Punithargal கரை சேர்க்கும் கிளைகள். இன்றைய புனிதர் அறிவோம்.
இறைவாக்கினர் எசாயா 600 வருடங்களுக்கு முன்பாக Jesus வினுடைய வருகையையும் Jesus வினுடைய பிறப்பையும் முன்னறிவிக்கிறார். கன்னிப்பெண் ஒருவர் கருத்தாங்கி ஒரு மகனை பெறுவார் என்றும் அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிட வேண்டும் என்பதை இறைவாக்காக 600 வருடங்களுக்கு முன்பாக முன்னறிவித்தார். இவ்வாறாக Jesus வினுடைய பிறப்பு இறைவாக்கினர்களால் எதிர்பார்க்கப்பட்ட பிறப்பாக, முன்னறிவிக்கப்பட்ட பிறப்பாக அது அமைந்தது.
இன்றைய புனிதரிடம் இருந்து கற்போம்.
1. மீட்பரின் பிறப்பு.
யோவான் நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் மீட்பு வரலாற்றின் ஒட்டுமொத்த சுருக்கமாக அமைகிறது இவ்வசனம். விவிலியத்தினுடைய ஏனைய பகுதிகளெல்லாம் இவ்வசனத்திற்கு விளக்க உரையாக அமைந்திருக்கிறது என்று விவிலிய ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
விவிலியத்தின் ஒட்டுமொத்த சுருக்கம் யோவான் 3:16-17 காணப்படுகிறது. விவிலியத்தின் ஏனைய பகுதிகள் எல்லாம் இவ்வாசகத்திற்கு விளக்கமாக, விரிவுரையாக அமைந்திருக்கின்றன. கடவுள் உலகிற்கு தண்டனை தீர்ப்பு அளிக்க அல்ல, தம் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார் என்பதே விவிலியத்தின் ஒட்டுமொத்த சுருக்கம்.
இவ்வசனமானது Jesus இவ்வுலகிற்கு வந்ததின் நோக்கத்தை மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது. இதே போன்று Jesus பல்வேறு இடங்களில் தான் இவ்வுலகிற்கு வந்ததன் நோக்கத்தை தெளிவுபடுத்துகிறார். நீதிமான்களை அல்ல, பாவிகளையே தேடி வந்தேன், பணிவிடை பெற அல்ல, பணிவிடை புரியவே வந்தேன் என்கிற வசனங்களெல்லாம் Jesus இவ்வுலகிற்கு வந்ததன் நோக்கத்தை மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது.
2. கடவுள் அனுப்பிய மீட்பர் எங்கிருந்து பூமிக்கு வந்தார்?
Jesus முதலில் வாக்காக இருந்தார். அவ்வாக்கு உலகத்தின் தொடக்கத்திலிருந்து கடவுளோடு இருந்தது, கடவுளாயும் இருந்தது. அவரால் தான் இப்படைப்புகள் அனைத்தும் படைக்கப்பட்டன. அவ்வாக்குதான் மனிதராகி மனிதர்கள் நடுவில் வாழ்வதற்காக உதயமானார்.
3. கடவுள் மனிதராய் பிறப்பது சாதாரண காரியமா?
Jesus இவ்வுலகிற்கு மீட்பராக அனுப்பப்பட்டவர். மீட்பராக அனுப்பப்பட்ட Jesus துவக்கத்தில் எங்கிருந்தார்? அவரது துவக்கம் என்ன? அவர் எங்கிருந்து இப்பூமிக்கு வந்தார்?
அது சாதாரண காரியம் அல்ல. துவக்க கால திருச்சபையின் பாடப்பட்டு வந்த பாடல் இதற்கு விளக்கமாய் அமைகின்றது. இப்பாடல் பிலிப்பியருக்கு எழுதிய மடலில் வெளிப்படுத்துகிறார். கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். ஆகவே கடவுள் மனிதராய் பிறப்பது சாதாரண காரியமல்ல.
4. கடவுளுக்கும் மனிதருக்குமான உறவு என்ன?
தாய்க்கும் சேய்க்குமான தொப்புள் கொடி உறவு ஒன்று கடவுளுக்கும் மனிதனுக்குமான உறவு வரலாற்றில் தொடர்ந்து நிலைத்து நிற்பதை எபிரேயருக்கு எழுதிய மடலில் அம்மடலினுடைய ஆசிரியர் மிக அழகாக சுட்டி காட்டுவதை நாம் பார்க்கிறோம்.
கடவுளுக்கும் மனிதருக்குமான உறவு தாய் சேய் தொப்புள் கொடி உறவு போல வரலாற்றை கடந்து நீடிக்கிறது. மனிதர்களோடு தொடர்ந்து உறவில் கொள்ள பல்வேறு வழிகளை கண்டுபிடித்து செயல்படுத்தியவர் கடவுள். அவர்களை நெறிப்படுத்துவதற்காக மூதாதையர் ஆபிரகாம் போன்றோர் வழியாக பேசினார். பின்னர் நீதி தலைவர்கள், இறைவாக்கினர்கள் வழியாக பேசி உறவை வளர்த்த கடவுள் அனைத்துக்கும் உச்சகட்டமாக தம் மகனை அனுப்பி மனுக்குலத்தின் மீது அவர் கொண்ட பேரன்பை வெளிப்படுத்தினார்.
5. இறைவாக்கு.
மீட்பரின் வருகையை ஏறத்தாழ 600 ஆண்டுகளுக்கு முன்பு இறைவாக்கினர் எசையா முன்னறிவித்தார். கன்னி கருத்தாங்கி மகனை பெறுவார், அவருக்கு இமானுவேல் என்று பெயரிடுவர். இமானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு என்று அர்த்தம். இமானுவேல் ஆகிய Jesus மனிதர்கள் நடுவில் மனிதர்களுக்காக, மனிதர்களின் மீட்புக்காக மனிதனாய் அவதரித்தார். முன் அறிவிக்கப்பட்ட இந்த இறைவாக்கு Jesus வின் வருகையில் நிறைவேறுகிறது.
6. யார் அந்த கன்னி?
இறைவாக்கினர் எசையா முன்னுரைத்த அந்த கன்னி பெண் யார்? அவர் நாசரேத்து என்னும் ஊரில் வாழ்ந்து வந்த மரியா என்கிற இளம்பெண். அப்பெண்ணிடம் தோன்றிய கபிரியேல் தூதர், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும் என்றார்.
7. மரியாளின் மகத்துவம்.
யோசேப்புக்கு மன ஒப்பந்தம் செய்யப்பட்ட மரியா தூய ஆவி வழியாக Jesus வை கருவில் தாங்குகிறார். தந்தை கடவுளுக்கு மகளாக திகழும் மரியா Jesus வுக்கு தாயாகவும் தூய ஆவிக்கு மணமகளாக திகழ்வதும் அன்னை மரியாவின் பெருமையை பறைசாற்றுகின்றன. இவ்வளவு சிறப்பு பொருந்தியதால்தான் வானதூதர் அவரை அருள்மிகு பெற்றவரே வாழ்க என்று வாழ்த்தினார்.
8. நெருக்கடி.
மரியாளுக்கு பேறுகாலம் நெருங்கிய காலகட்டத்தில் அகஸ்து சீசர் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினார். இதனால் யோசேப்பு நாசரேத்திலிருந்து சொந்த ஊராகிய பெத்லகேமுக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் போது மரியாளுக்கு பேறுகால வலி ஏற்பட்டது. தங்குவதற்கான விடுதிகள் கூட்டம் மிகுதியால் நிரம்பி காணப்பட மாட்டுத் தொழுவத்தில் Jesus வை பெற்றெடுத்தார்.
9. நானே உணவு.
Jesus நானே வானினின்று இறங்கி வந்த உணவு என்று தம்மை பறைசாற்றினார். இக்கூற்று அவரது பிறப்பில் வெளிப்படுவதை காண முடிகிறது. அவர் பிறந்த பெத்லகேம் அப்பத்தின் வீடு என பொருள்படும். அவர் பிறந்தவுடன் மாட்டுத் தீவன தொட்டியில் அவரை கிடத்தினார் அவரது தாய். இவ்வாறாக Jesus இவ்வுலகிற்காக உணவாக வந்தார் என்பது தெளிவாகின்றது.
10. ஞானிகள்.
Jesus வின் பிறப்புச் செய்தி முதன் முதலில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த இடையர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. முதன் முதலில் குழந்தை Jesus வை சந்தித்த விருந்தாளிகளான இவர்கள் சமுதாயத்தின் கீழ்நிலையில் இருந்தார்கள். Jesus வை சந்தித்த இரண்டாவது விருந்தாளிகள் கீழ்திசை ஞானிகள், கல்வி சீமான்கள் எனவும் அரசர்கள் எனவும் கருதப்படுகிறார்கள். சமுதாயத்தில் உயர்தளத்தில் இயங்கியவர்கள். Jesus எல்லோருக்கும் மீட்பர். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் பாகுபாடு Jesus வின் பிறப்பில் இல்லை என்பதே உண்மை.
Jesus வினுடைய பிறப்பு செய்தியானது சமூகத்தில் உள்ள எல்லா நிலையினருக்கும் மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியாக அமைகிறது. படித்தவர், படிக்காதவர், பணம் உள்ளவர், பணம் இல்லாதவர், சமூகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர், புறக்கணிக்கப்பட்டவர் என்று எல்லா நிலையினருக்கும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியாக அமைகிறது Jesus வின் பிறப்பு. உங்கள் அனைவருக்கும் உள்ளத்தின் பேராழத்திலிருந்து கிறிஸ்து பெருவிழா நல்வாழ்த்துக்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு உரித்தாக்கிக் கொள்கின்றேன்.
இன்றைய புனிதரிடம் இருந்து கடைபிடிப்போம்.
1. மாட்டுக்குடிலை மாளிகையாக்கிக் கொண்ட மன்னவன் இயேசு போன்று எளிய வாழ்வு வாழ தயாராவோம். 2. காரிருளில் இருந்து மக்கள் பேரொளியைக் கண்டது போன்று இருளான உலகிற்கு ஒளியாக துலங்குவோம். 3. இடையர்களுக்கு இறைவன் தந்த மகிழ்ச்சியை இச்சமூகத்தில் எதுவும் இல்லாது இருக்கிற வறியவர்களின் மகிழ்ச்சியை மிகுதிப்படுத்துவோம். 4. வறுமையான சூழலிலும் நாசரேத் குடும்பம் மகிழ்ச்சியில் வளமையோடு வாழ்ந்தது போன்று எல்லா சூழல்களில் ஆனந்தம் கொள்வோம்.